Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழந்தைகளுக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நல்லா சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம், கொஞ்சம் எண்ணெய். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சிடலாம். பாருங்கள், மாவுக்கு சப்பாத்திக்கு மாவு வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு வச்சாச்சு. இது வந்து ஒரு 20 நிமிஷம் அப்படியே நம்ம நல்லா ஊற விட்டுறலாம். மாவு ஊறுறதுக்குள்ளே நம்ம உள்ளர வைக்க வேண்டிய ஸ்டஃபிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானோன்னே நறுக்கிய வெங்காயம் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. எல்லா காயுமே ரொம்ப வதங்க விட்டுறக்கூடாது. அடுத்ததாக நீள நீளமாக நறுக்கிய கேரட், நறுக்கிய முட்டைக்கோஸ், பாதி குடமிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள். இந்த மிளகுத்தூளில் வந்து நான் ஜீரகமும் மிளகு சேர்த்து அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் மிளகுத்தூள் மட்டும் இருந்துச்சுன்னா 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இது வந்து உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுறலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவு நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி போட்டுடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மாவு தூவிடலாம். நம்ம நார்மலாக போடுற சப்பாத்தி மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக போட்டுக்கலாம்.
இப்போ சப்பாத்தி தட்டியாச்சு. இப்போ இதை சுட்டு எடுத்துக்கலாம். சப்பாத்தி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நீங்கள் பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நான் தயிரும் முந்திரி பருப்பும் சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போ இதில் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தயிரோட புளிப்பு முந்திரி பருப்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ் க்ரீம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங் இதில் வச்சிடலாம். இப்போ இதை அப்படியே ரோல் பண்ணிடலாம். இப்போ இந்த ஷீட்டில் இதை அப்படியே எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம லஞ்ச் பாக்ஸில் நம்ம வச்சு கொடுத்து அனுப்பலாம். இதை அப்படியே நம்ம ரெண்டாக கட் பண்ணி கூட வச்சு கொடுத்து அனுப்பலாம். இதுதான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு நம்ம செய்ய போகிறது என்னென்னு பார்க்கலாம். நான் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை பவுலில் சேர்த்துடலாம். அடுத்ததாக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இது கூட சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து ஒரு 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு ஊறுற அளவுக்கு நான் தண்ணியும் சேர்த்துருக்கேங்க. இது ஒரு 1 hour நல்லா ஊறி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு சின்ன சைஸ் துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தேவையான அளவு உப்பு, ஒரு வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டி தயிர்.
இப்போ இதையும் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த பவுலில் சேர்த்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு நம்ம நார்மல் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கணும். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பவுலில் அரை கப் அளவு பொடியாக நறுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். அரை கப் துருவிய முட்டைக்கோஸ், துருவி போட்டால் தான் நல்லாயிருக்கும். அரை கப் துருவிய கேரட், பொடியாக நறுக்கின கால் கப் அளவு குடமிளகாய், அரை கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை. இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு கொஞ்சமாக போட்டால் போதும். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. பாதி லெமன் ஜூஸ், அதில் உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு புழிஞ்சு விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், மிளகாயை வந்து அப்படியே இந்த மாதிரி குறை குறைப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ தோசைக்கல் வச்சுருக்கேன். இதில் வந்து நல்லா எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணி விட்டுறலாம். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இப்போ தோசை ஊற்றிடலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச அந்த சாலடை அதில் வச்சிடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக எண்ணெய், தோசை வேகிற அளவுக்கு மட்டும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு சைடு வெந்து அதுக்கு பிறகு இந்த சைடு நம்ம திருப்பி போடணும். அது வரைக்கும் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தோசை வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம திருப்பி போட வேண்டியதில்லை, ஏன்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை அப்படியே நல்லா கொஞ்சம் நீங்கள் திருப்பி போடணும் அப்படின்னா இதை வந்து நல்லா இப்படி ப்ரெஷ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் திருப்பி போட்டிங்கன்னா கொஞ்சம் கொட்டாமல் இருக்கும். இப்போ வந்து நல்லா வெந்துச்சு தோசை. அதனால் இந்த மாதிரி நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் தோசை, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து சைடிஷ்ஷே உங்களுக்கு தேவைப்படாது.
இந்த மாதிரி ஹெல்த்தியாக நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பார்க்கலாம். இப்போ அதுக்கு நான் வறுத்த சேமியா எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு கப் அளவு எடுத்துக்கலாம். இப்போ சேமியா வந்து கொஞ்சம் வந்து இந்த மாதிரி நொறுக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். அதிலே அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நான் எடுத்திருக்க அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இட்லி வரும். இப்போ இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதை வந்து நல்லா ஊற விட்டுறலாம். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் சூடானோன்னா கடுகு, கடலைப்பருப்பு போட்டு தாளித்து எடுத்து வந்துருக்கேன். இதில் சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே துருவிய கேரட் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. 10 நிமிஷம் மட்டும் நம்ம ஊற விட்டாலுமே போதும், நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி ஊறி வந்துடும். இப்போ இதுலேயே கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுனா இதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் பச்சை மிளகாய் வேணும் அப்படின்னா பச்சை மிளகாய் கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இட்லி தட்டில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக வாழை இலை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வச்சிடலாம். இப்போ ஒரு தடவை இந்த சேமியாவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம நார்மலாக இட்லி எப்படி வைப்போமோ அந்த மாதிரி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து 4 இட்லிக்கான இலை கட் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி வச்சுருக்கேன். வாழை இலையில் வைக்கும்போது நல்ல ஒரு மணமாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம இட்லி வந்து எப்படி வேக வச்சு எடுப்போமோ ஒரு 8 நிமிஷத்துக்கு இதை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வேக வச்சு எடுத்துட்டேன். இப்போ இலையை மட்டும் எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக சேமியா இட்லி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது அப்படியே சாப்பிட்லாம்.
இது கூட எந்த சட்னி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டியாகவும் இருக்கும் இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புங்க. Thank you.